கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக முப்பது சிறப்பு தேர்வுகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷனுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த நாற்பத்தைந்து நாட்களில் நீங்கள் முப்பது சிறப்பு தேர்வுகளை எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பயிற்சியாக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக உங்களை தயார்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் பத்து சிறப்பு தேர்வுகள், இருபது முழு மாதிரி தேர்வுகள், சரிங்களா? இந்த பேட்சே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம மாடல் எக்ஸாமுக்காகவே ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் போலீஸுக்கு வந்து மாடல் எக்ஸாம் பேட்ச் ஓப்பன் பண்ணி ரொம்ப சூப்பராக கொண்டு போனீங்க, இந்த எக்ஸாமை நாங்கள் சூப்பராக பண்ணிவிடுவோம். அதே போல் சப் இன்ஸ்பெக்டருக்கும் TNUSRB எப்படி வந்து கொஸ்டின் பேப்பர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே போல் அதே ஸ்டாண்டர்டில் எங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் எங்களை மேலும் மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். எங்களுக்கு நிச்சயமாக மாடல் எக்ஸாம் பேட்ச் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் அந்த பேட்சை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதில் இருபது original S I model question papers உங்களுக்கு டெஸ்ட்டாக நடத்த போகிறோம், சரிங்களா? இருபது சப் இன்ஸ்பெக்டர் கொஸ்டின் பேப்பர்ஸ், சரிங்களா? அது இல்லாமல் பத்து ஸ்பெஷல் டெஸ்ட்டு உங்களுக்கு இருக்க போகுது, பத்து ஸ்பெஷல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்க போகுது. அதுக்கான ஷெடியூலை தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அப்போ ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம சப்ஜெக்ட் வந்து பத்தாக பிரிச்சிருக்கிறோம். வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியல் அறிவியல், இயற்பியல், வேதியியல், சரிங்களா? உணவு மற்றும் ஊட்டச்சத்து, மனித உடலியல், சரிங்களா? கம்யூனிகேஷன் தமிழ், கம்யூனிகேஷன் இங்கிலீஷு, இந்த மாதிரி நம்ம பிரித்து உங்களுக்கு மொத்தம் பத்து தலைப்புகளாக பிரிச்சிட்டோம். அப்போ இந்த வரலாறு, சரிங்களா, புவியியல், பொருளாதாரம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுதே பேரலாக உங்களுக்கு சைக்காலஜியும் வந்துடுது, சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ரிவிஷனாக இருக்க போகுது. இப்போ வரலாறு முதல் தேர்வுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வரலாறுலேருந்து இரநூறு கேள்விகள் இருக்கும், சரிங்களா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் இருக்கும். அப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசிக்கு வீட்டுக்கே கொரியர் பண்ணியிருந்தோம் இல்லையா? வீட்டுக்கே கொரியர் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப குறைவான கட்டணத்தில் நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கே கொரியர் பண்ணுறதுக்கான டைம் கிடையாது. அதனால் பிடிஎஃப் ஃபார்மேட்லேயே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஷெடியூலை வந்து பாருங்கள். ஒவ்வொரு ஸ்பெஷல் டெஸ்ட்டுக்கு இடையிலையும் ஒரு மாடல் எக்ஸாம் இருக்கும். அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபது முழு மாதிரி தேர்வுகள், பத்து ரிவிஷன் எக்ஸாமினேஷன். இதெல்லாம் டிசம்பர் மாதம் பத்துலேயே நம்ம முடிச்சிடுறோம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு சரியான முறையில் ரிவிஷனாக இருக்கும். போலீஸ் எக்ஸாமுக்கு நிறைய பேர் நல்லாவே படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஒவ்வொரு முழு மாதிரி தேர்வுலையுமே நூற்றி நாற்பது கேள்விகள் T N U S R B எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே போல் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? கடைசி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதியோடு உங்களுக்கு முடியுது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு பதினோரு நாள் இல்லை பத்து நாள் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல முறையில் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ரிவிஷன் பண்ணிக்க வேண்டியது தான். சரிங்களா? இதுவே போதும் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு. நிச்சயமாக எந்த ஒரு செயலை நம்ம செய்யும் பொழுதும் நல்ல ஒரு பயிற்சி அந்த செயலில் இருந்துச்சுன்னா அந்த செயலில் நிச்சயமாக நம்மளுக்கு வெற்றி கிடைப்பதற்கான பாசிபிலிட்டிஸு ரொம்ப நிறையவே இருக்குது இல்லையா? அப்போ சப் இன்ஸ்பெக்டர் ஆக வேண்டும் என்பது உங்களுடைய கனவாகவும் ஆசையாகவும் லட்சியமாகவும் இருக்கும். உங்களுடைய கனவு, உங்களுடைய பெற்றோர்களுடைய கனவு, உங்களுடைய நண்பர்களுடைய கனவு, உற்றார் உறவினர்களுடைய கனவு. சில பேருக்கெல்லாம் நம்ம ஊரில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி ஊருடைய ஏக்கமாக கூட இருக்கும். அப்போ அதையெல்லாம் நினைவாக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பார்க்காமல் எத்தனை நாட்களாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. நீங்கள் படிச்சிருக்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம சரியாக படிச்சிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி சுய பரிசோதனை செய்வதற்கு இந்த தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் உபயோகரமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, மாடல் எக்ஸாம் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு எங்களுக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த பேட்சை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? கடந்த காலங்களில் போலீஸ் எக்ஸாமுக்கு நம்ம மாடல் எக்ஸாமினேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா ரெடியாக இருக்கிறீங்க. ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பு சப் இன்ஸ்பெக்டர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சொல்லலை, போலீஸுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு கரெக்டாக ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பு, சரிங்களா, நம்ம கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க இருந்த ஸ்டாண்டர்டுக்கும் முப்பது எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு சார், ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நாங்கள் நல்லா படிச்சிருக்கிறோம். கரெக்டாக வந்து ஒரு மாடல் எக்ஸாம் எழுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் வந்துடும் இல்லையா? கரெக்டாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ண முடியும். அப்போ எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதே போல் சப் இன்ஸ்பெக்டருக்கு நிச்சயமாக இந்த S I model examination batch அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகரமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைகிறதுக்கு இந்த எஸ்ஐ மாடல் எக்ஸாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகுது. இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவான கட்டணம் தான். வெறும் முந்நூறுரூபா. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசிப்ட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு லிங்க்கு கொடுப்பாங்க, டெலிகிராம் லிங்க்கு கொடுப்பாங்க. அந்த லிங்க் ஒரு முறை தான் ஓப்பன் ஆகும். அடுத்தடுத்த முறை நீங்கள் டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி பொறுமையாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பேட்ச் நேம் போட்டு உங்களுக்கு குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரு, மெட்டீரியல்ஸு, சரிங்களா, கைடன்ஸு, அப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பருக்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸு எல்லாத்தையும் உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணிருவாங்க. சரிங்களா? ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டை தேவையான அளவுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது தான். இதுதான் உங்களுக்கு ப்ரொசீஜர். இல்லை சார் எனக்கு ஏதாவது ஒரு டவுட்டு கேட்கணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப்னு ஒன்று தனியாக கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தீர்த்து கொள்ளலாம். அப்போ கடைசி நேரத்தில் இந்த மாடல் எக்ஸாமை நீங்கள் எழுதி பார்க்குறது நிச்சயமாக உங்களுடைய வெற்றியை முழுமையாக மாற்றும், முழுமையாக மாற்றும். எல்லாருக்கும் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன்ப்பா. இப்போ இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் வேக்கன்சி போல் இதுக்கப்புறம் வருமா அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. அப்படி வரணும்னா கூட உடனடியாக வருமா நம்ம சொல்ல முடியாது. ஒரு மூணு நாலு வருஷம் எடுத்துக்கும். அந்த மூணு நாலு வருஷத்தில் உங்களுக்கு ஏஜ் பார் ஆகிடலாம். நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம் எழுத முடியாத சூழ்நிலை போயிடலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்போ இல்லாமல் இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ இன்றைக்கி இல்லைன்னா எப்பயுமே இல்லை, அவ்வளோதான். அப்போ முழுமையான ஒரு எஃபெக்டை கொடுத்து நல்ல முறையில் படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம மாடல் எக்ஸாம் பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட்டு வெறும் முந்நூறுரூபா மட்டும்தான். இவ்வளவு குறைவான கட்டணத்தில் இருபது முழு மாதிரி தேர்வுகள் மற்றும் பத்து ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஆக மொத்தம் முப்பது கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் நடக்க போகுது. அந்த நாற்பத்தைந்து நாட்களில் ரொம்ப குறைவான நாட்கள் தான், அது நல்லாவே தெரியுது. சரி, அந்த நாற்பத்தஞ்சு நாளில் சரியாக நீங்கள் ஒரு நாற்பது நாள், அதில் முப்பது நாள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, பத்து நாள் ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாம் எழுத போகிறீங்க. இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இவ்வளோ நாளாக நான் நல்லா படிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பிசி எக்ஸாமுக்கு நான் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் நல்லா கவர் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா உங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். பிசி எக்ஸாமுக்கு நிறைய பேர் நல்லா படித்து எக்ஸாம் நல்லா எழுதிடுவீங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் பண்ணிவிட்டு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி மாடல் எக்ஸாம் எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சரி, நான் கண்டிப்பாக அந்த மாடல் எக்ஸாமினேஷன் எல்லாருக்குமே உபயோகரமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் எக்ஸாம் வந்து வாங்கி தனியாக குரூப்லாம் விற்கிறீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இழிவான செயல். சரிங்களா? இப்போ எங்களுடைய இரவு பகல் பார்க்காமல் இருக்கக்கூடிய இந்த உழைப்பு சரியாக மாணவர்கள்ட்ட போய் சேரணுன்றதை தான் நம்ம பண்ணுறோம். அதை வந்து தனியாக வாங்கி விற்கிறது ரொம்ப கேவலமான ஒரு செயல். அதை வந்து தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. நாங்களே வந்து ரொம்ப குறைவான கட்டணத்தை தான் கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் முந்நூறு ரூபாய்க்கு சப் இன்ஸ்பெக்டர் கொஸ்டின் பேப்பர்ஸு முப்பது கொஸ்டின் பேப்பர்ஸ், சரிங்களா, பத்து மெகா ரிவிஷனு ப்ளஸ் இருபது முழு மாதிரி தேர்வுகளை கொடுக்குறோம். உங்களுக்கே தெரியும், தமிழகத்திலேயே போலீஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கு உங்களுக்கு நம்மள மாதிரி தரமாக வந்து மாடல் எக்ஸாமினேஷன் செட் செட் பண்ணக்கூடிய அகாடமிஸ் எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு செட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மொதல் கொஸ்டின் பேப்பர் நல்லா பண்ணுவாங்க, லாஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நல்லாயிருக்கும். இடையில இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்துலேயும் அந்த ரேஷியோஸ்லாம் குறையும், கொஸ்டின் பேப்பரோட ஸ்டாண்டர்ட் இருக்காது. ஆனால் நம்மளது ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருமே உங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாமினேஷன் தரத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுக்குறோம் உங்களுடைய பயிற்சிக்காக. சரிங்களா? இவ்வளோ உழைப்பை கொடுத்து நம்ம பண்ணுறோம். ரொம்ப குறைவான கட்டணத்தில் தான் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த ஃபீஸை வந்து எல்லாராலையுமே செலுத்தி வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இது இருக்குது. அதனால் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீஸை பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். அனைவருக்கும் உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைகிறதுக்கு நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யாராவது சப் இன்ஸ்பெக்டருக்கு படிச்சுட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த விஷயத்தை சொல்லுங்கள். நம்ம மாடல் எக்ஸாம் பேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதில் ஜாயின் பண்ணி பயனடைந்து கொள்ளுங்கள். சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.